அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சுஜூதிலே இந்த திக்ரை நாம் 7 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். இந்த 99 திருநாமங்களில் ஏராளமான திருநாமங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற திருநாமம் மிகவும் முக்கியமான ஒரு திருநாமம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையிலே துஆக்கள் கபூலாகக்கூடிய 2 நிலைகள் இருக்கின்றது. அதில் ஒன்று ருக்கு, அதே போன்று மற்றொன்று சுஜூத். அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பது சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆ என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம் சுஜூதிலே இந்த திக்ரை 7 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். என்ன திக்ர் என்றால், அல் வஹ்ஹாப், அல் வஹ்ஹாப், அல் வஹ்ஹாபு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் 7 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்குவான்.